இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் அவங்க ஃபர்ஸ்ட் தொகுத்து வாங்க தங்கலட்சுமி, அதுக்கப்புறம் வந்து சவிதா, கவிஞர் சவிதா அவங்களுக்கும் வந்து இந்த ஏவி தயார் பண்ண அவங்களுக்கும் என்னுடைய வந்து நான் முதல்ல என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த அழகான ஒரு இதை எனக்காக தயார் செஞ்ச வடி வடிவமைச்சவருக்கும், பாட்டு பாடின தோழர்களுக்கும், நாடகம் நடத்தினவங்களுக்கும், அதுக்கப்புறம் வந்து இங்கே எனக்காக இந்த நாள் முழுக்க ஆஹ் வந்து உங்களுடைய மனித துளிகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, மனித ஆஹ் துளிகள் வந்து யாருக்காக இன்னொருத்தருக்காக செலவு பண்றது அப்படின்றது அவ்வளோ எளிதான விஷயம் கிடையாது. அதுவும் இந்த காலகட்டத்துல நம்ம வந்து ஒரு ஒரு வேலையா ஓடிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்துல இந்த நாள் எனக்காக ஒதுக்குறது ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்கு. அங்கே அரங்கத்துல இன்னும் நிறைய விஷயங்கள் பேசணும்னு நான் மனசுல நினைச்சிருந்தேன். என்னுடைய ஆஹ் திரைத்துறையினுடைய ஒரு ஐம்பது ஆண்டு காலத்துல எனக்குள்ள சினிமா ஏற்படுத்தி இருக்கிற விஷயமோ, இல்ல சினிமா எனக்கு என்னவா இருந்திருக்கோ, இல்ல இந்த சென்னை எனக்கு என்னவா இருந்திருக்கோ அப்படின்றதோ, இந்த மொழி எனக்குள்ள என்ன பண்ணிருக்கு அப்படின்றதையும் பேசணும் அப்படின்னு ரொம்ப ஆசையா இருந்தது. இன்னொரு சந்தர்ப்பத்துல அதை அனைத்தையும் உங்களுக்கு முன்னாடி நான் வந்து ஆஹ் பங்கு சொல்றேன். உங்களுக்கு முன்னாடி ஆஹ் ரிஷியையும் இங்க வந்து கலந்துக்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருந்தது. ஏன்னா வந்து இந்த சென்னையில நீங்க கே- கேட்க போனா வந்து எனக்கு ஃபேமிலி யாருமே கிடையாது. ஃபேமிலின்னு பார்த்தா இங்க இருக்கிற அவங்க அனைவரும் இவங்க தான் என்னுடைய ஃபேமிலி. பாரதிக்கு தெரியும், ஏதாவதுன்னா செல்வாக்கு தான் போன் அடிப்பேன். அப்பா இறந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் செல்வா அப்படின்னு தான் போன் அடிக்கிற அளவுக்கு வந்து எனக்கு தோழர்கள் என்ன தாங்கி நின்னுகிட்டு இருக்காங்க. என்னை எங்க போனாலும் எனக்கு அந்த மாதிரி ஃபேமிலி இல்லை அப்படின்னு தோண வைக்காத அளவுக்கு என்னை வந்து அப்படி என்னை வந்து அப்படியே அணைச்சி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இருந்தாலும் என் பையன் என் கூட இருக்கணும் அப்படின்னு நான் நினைச்சதுனாலதான் இன்னைக்கு வந்து நம்ம ஸ்கெடியூல் பண்ணோம். அவனும் அங்க இங்க இன்னைக்கு வந்தது. அவன் அப்படியெல்லாம் பேசுற பையனா நான் அப்படி நினைச்சு பார்க்கவே இல்லை. அதனால நன்றியெல்லாம் சொல்லுவான் அப்படின்னு.
தமிழ்ல பேசினாரு.
ஆமா, அதுதான் நான் ஒண்ணு சொன்னேன், டேய் தமிழ்ல பேசு அப்படின்னு. ஆஹ் அது அவ்வளோ சீரியஸா எடுத்துக்கிட்டு பேசுவான்னு நான் நினைக்கவே இல்லை. ஆனா வந்து இன்னொரு ஒரு சுயநலம் என்னன்னா, என் பையனுக்கு தெரியணும்னு நினைச்சேன், இவங்கெல்லாம் தான் நமக்கு இருக்காங்க அப்படின்னு.
இவங்க தான் அப்படின்னு. ஏன்னா உங்களோட வந்து அவனுக்கு ஒரு உறவே இல்லாம இருக்கிறத நான் பார்த்துட்டு, ஒரு ஒருத்தர் தெரியும், தமிழ் தோழர் தெரியும், பிரளயம் தோழர் தெரியும், செல்வாவை தெரியும், இல்லைன்னா வந்து இந்த மாதிரி கவினை தெரியும். ஆனா அதை மீறி வந்து நமக்கு இருக்கிற இந்த ஒரு மிகப்பெரிய பலம் யாரு? நீ ஒரு ஒருத்தரோடையும் ஒரு உறவு உனக்கும் இருக்கணும். நீ வந்து இந்த சென்னையில எனக்கு அப்புறம் யாரும் இல்லைன்னு நீ நினைக்க கூடாது அப்படின்றதுக்காக தான் அவனை இன்னைக்கு இழுத்துட்டு வந்து உங்க எல்லாரும் முன்னாடியும் கொண்டு வந்து அந்த ரெண்டு கரங்களையும் சேர்த்தது இந்த ஒரு நிகழ்ச்சி எனக்கு அந்த ஒரு வாய்ப்பு கொடுத்தது. இதை மீறி வந்து நம்ம இன்னும் நிறைய நான் பண்ணணும் அப்படின்னு பயங்கர ஒரு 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 இதோட நான் வந்து போய்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலா சொல்ல போனா வந்து எனக்குள்ள வந்து ஒரு ஏடிஹெச்டி சைல்டு இருக்கு. அந்த சைல்டு வந்து எப்பவுமே என்னை தூங்கவே விடாது. என்ன பண்ணிட்டு இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பண்ணிட்டு இருக்கேன். அதை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கேன், அது ரொம்ப பெரிய பாடு. ஆஹ் அது வந்து நான் கண்டிப்பா இந்த வருஷம் வந்து எனக்கு அதை ரியலைஸ் பண்றதுக்கான ஒரு டைமை நானே வந்து அமைச்சு எல்லாமே அமைஞ்சு வந்திருக்கு. இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் சீரியஸா நம்ம போகலாம், இன்னும் கொஞ்சம் தைரியமா வந்து முன்னெடுக்கலாம் அப்படின்றது எனக்கு இந்த ஒரு ரெண்டு மூணு மாசத்துல எனக்கு மிகப்பெரிய தைரியம் வந்திருக்கு. அது கொடுத்தது என்ன அப்படின்னா நான் பண்ணிட்டு இருக்கிற வேலை தான். ஆஹ் அப்பாவின் மீசை ரெண்டு மாசத்துல ரிலீஸ் ஆக போகுது. அது ஒரு பெ- மிகப்பெரிய தைரியம் கொடுத்துருக்கு. அப்போ வந்து அப்பாவின் மீசையே நான் ரெடி ரிலீஸ் பண்ண முடிஞ்சதுன்னா நான் என்ன வேணா பண்ணிடலாம் அப்படின்னு. ஏன்னா அது அந்த அளவுக்கு கடினமான ஒரு விஷயமா இருந்திருக்கு. அப்படின்ற போது ரொம்ப சீரியஸா வந்து ஐயோ இப்படி பண்ணணும்னா இப்படியே பர்ஃபெக்ஷனிஸ்டா இருக்கிறது வந்து ரொம்ப பெரிய ஒரு சாபம் ஆக்சுவலா. அதனாலேயே வந்து நான் ஒரு விஷயத்தை வந்து தொடங்குறதுக்கு ஆஹ், தமிழ் தோழருக்கு தெரியும், எத்தனை சப்ஜெக்ட் வந்து இப்போ அடுத்த ரெண்டு மாசத்துல ஷூட்டிங் போயிடுவேன் அப்படின்னு சொல்லுவேன். ஆனா அதுக்கப்புறம் அதை அப்படியே தள்ளி வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா இன்னும் பெருசா ஏதாவது பண்ணிட்டு கொண்டு வரணும் அப்படின்றது. அது எதுவும் இல்லை, இருக்கிறத வச்சு இருக்கிற ஒரு விஷயத்தோட நீ அடுத்த அடி எடுத்து வைக்கலாம் அப்படின்னு எனக்கு சொல்லிட்டு இருக்கிறதுனால ஸோ அதுக்கான ஒரு ஆம், ஒரு நிகழ்ச்சி எனக்கு கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்னா, இங்க என்ன நடந்தாலும் சரி உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய ஆத்மார்த்தமான ஒரு ஆஹ், ஒரு ப்ரொஃபஷனலிசம் வந்து எப்பவுமே அதுக்கு மரியாதை இருக்கு அப்படின்றது இந்த சினிமா துறை எனக்கு சொல்லி இருக்கு, சொல்லிக்கிட்டே இருக்கு. இன்னும் உங்களுடைய ப்ரொஃபஷனலிசம் தான் உங்களை முன்னுக்கு கொண்டு போகும் அப்படின்றது. அந்த ப்ரொஃபஷனலிசம் அப்படின்ற ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ் எனக்கு கொடுத்துருக்கிற அந்த ஒரு ஒரு ஸ்ட்ரென்த்தை எடுத்துக்கிட்டு இன்னொரு அடுத்த நிறைய படங்கள் இயக்குவேன், நடிப்பேன். வந்த எல்லாருக்குமே நன்றி. உங்க எல்லாரையும் பார்த்ததுல இனி இது மூலியமா வரும்.
போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருடைய மனசும் மனசுல இருக்கிற எனக்கான அன்பையும் நான் ஏற்றுக்கிட்டேன். Thank you so much. நீங்க பண்ணியிருக்கீங்க, ஆனா உங்க மூலமா எல்லாரும் செஞ்சிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் முதல் அடி நீங்க எடுத்து வச்சிருக்கீங்க. நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி. இன்னைக்கு திடீர்னு ஒரு பவர் இல்லாம போய் இந்த மாதிரி ஒரு அவங்க சொன்ன மாதிரி வீதி நாடகம் மாதிரி நடந்ததுல ஒரு சந்தோஷம்.
இல்ல, அந்த பவர் இல்ல, ஆனா ஒரு பெரிய பவர் வந்திருக்கு.
அதுவும் ஒரு வகையில நாங்க அதாவது என்ன நடக்குதோ அதை பாசிட்டிவ் எடுத்துக்கிற ஒரு மனப்பக்குவம் இல்லை. ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம், சந்தோஷம். பட் இருந்தாலும் கூட இன்னும் இருந்தா இன்னும் சில வார்த்தைகள் பேசிட்டு இருக்கலாம்னு ஒரு தோணுது.
அது பரவாயில்ல, சந்தோஷம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். குறிப்பா வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னா, சன் வந்து பேச மாட்டாங்க.
ஆமா.
அவன் ரொம்ப அழகா ஒரு குழந்தையாவும் இருந்துச்சு. அதே சமயத்துல எப்படி அதை புரிஞ்சுக்கிறாருங்கிற மாதிரியும் இருந்துச்சு. முயற்சி பண்றது தெரியுது. அவர் பேசுறது சொல்ல வரணும்னு நினைக்கிறாரு. நல்ல சுத்தமான தமிழ்ல அழகா பேசினாரு, முயற்சி பண்ணாரு. எல்லா வகையிலுமே அது வந்து ரொம்ப பொருத்தமா இருந்தது. அது ரொம்ப மகிழ்ச்சி அந்த நிகழ்ச்சியில. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி. அமைப்பு சார்பிலும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். எங்களுடைய டீம் சார்பில் அஜயன் பாலா ஒரு சின்ன தவிர்க்க முடியாத காரணமால கொஞ்சம் வெளில போயிருக்காரு.